இப்போ சன்மதி வந்து கையில் என்ன கண்ணு பாக்கெட் வச்சிருக்கீங்க? என்ன என்ன பொருள் அது?
மேம்
ரவையா? ஆ சரி, இதை வச்சு நீங்கள் இது என்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அந்த கல் வச்சு செஞ்சு பாருங்க பார்க்கலாம். என்ன நீங்கள் என்ன அளவு அதை வச்சிடணும், ஒரு பக்கம் வச்சுட்டு தராசுல ஒரு பக்கத்தில் வச்சிருங்க, சரியா? ஆ, இது என்ன அளவையில் இருக்குது வச்சு பாருங்க. என்ன கண்ணு கல் வச்சுங்க அதில் அந்த பக்கம்?
மேம் ஐநூறு கிராம்.
ஐநூறு கிராம். இப்போ சரியா இருக்கா முள்ளு?
Yes ma'am.
பாருங்க, எல்லாரும் பாருங்கம்மா, சரியா இருக்கா?
Yes ma'am.
சரியா இருக்கா?
Yes ma'am.
அப்ப அந்த பொருளோட அளவு எவ்வளோ?
ஐநூறு.
ஐநூறு கிராம். நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லலாம் கண்ணே?
மேம் அரை kilo.
Very good, super. என்ன பொருளை நீங்க பழக்க போறீங்க? ம் ஆ உப்பை திருப்பி வைங்க.
மேம் உப்பு.
ரித்தீஷ் வந்து அந்த உப்பு பாக்கெட்டை வந்து அளக்க போறாங்க. என்ன வெயிட்ல இருக்குன்னு அவங்ககிட்ட தெரியாது, சரியா? அதனால என்னென்ன கற்கள் என்னென்ன எடைக்கல்ல பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன கண்ணு அளவு வச்சிங்க?
மேம் ஐநூறு கிராம்.
ஐநூறு கிராம். ஐநூறு கிராம் வச்சு பாத்தீங்கன்னா எந்த பக்கம் கண்ணு எடை அதிகமா இருக்கு?
மேம் உப்பு பக்கம் அதிகமாக இடம் இருக்கு.
ஆ, அப்ப என்ன பண்ணணும்?
மேம் வேற கல் வச்சு பார்க்கணும்.
ம் அதை விட என்ன எடை குறைவா வைக்கணுமா இல்ல அதிகமா வச்சு பார்க்கணுமா?
மேம் அதிகமாக வச்சு பார்க்கணும்.
ஆ, என்ன கல் வைக்கிறீங்க இப்ப?
மேம் ஒரு கிலோ.
ஒரு கிலோன்னா எத்தனை கிராம் கண்ணு?
மேம் ஆயிரம் கிராம்.
Very good. அந்த முள்ள பிடிக்காதீங்க. சூப்பர். நிக்குதா கண்ணே?
Yes ma'am.
சமமா நிக்குதா?
Yes ma'am.
Very good. கீழே வச்சிருங்க. வெயிட் வெயிட் தூக்க முடியல. வச்சு வச்சிரு. சூப்பர். அப்ப அந்த உப்போட அளவு என்ன கண்ணே?
Ma'am ஒரு
யாழினி, இப்ப எந்த பொருளை நீங்க அளக்க போறீங்க? ஓகே.
மேம்
ஆ, நான் சரி, நாட்டு சர்க்கரை. ஆ, இதோட அளவு உங்களுக்கு தெரியாது, அதுல மெஷர்மெண்ட் இல்ல, அது தெரியாது. இப்ப வந்து யாழினி வந்து அளக்க போறாங்க. என்ன என்ன கல்லு கண்ணு ஃபர்ஸ்ட் வைக்க போறீங்க?
மேம் நூறு.
நம்ம என்ன பண்ணணும்னா அதோட வெயிட் ஓரளவு நம்ம கையில எடுக்கும் போதே தெரியும் இல்லையா? அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து கற்களை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும், எடைக்கல்ல, சரியா? இப்ப நீங்க கையில வச்சிருக்கிறது என்னது? என்ன அளவு?
மேம் நூறு கிராம்.
நூ இருநூறு கிராம், சரியா? அந்த இருநூறு கிராம் அளவு தான் அந்த பொருள் இருக்குமான்னு நம்ம ஒரு கணிப்பு கணிப்பு பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணோம், கணிக்கணும். அது வந்து இருநூறு கிராம் தான் இருக்குமா அப்படின்னு நல்லா பாரு. அந்த கல்லும் நீ வச்சிருக்கிற அந்த பொருளும் ஒரு அளவு வருமா?
ஐநூறு.
நம்ம என்ன பண்ணோம், ஐநூறு கிராம் ஃபர்ஸ்ட் வச்சு பாக்குறாங்க. வச்சு பாருங்கம்மா, ஐநூறு இருக்குமா, அதாவது அரை கிலோ இருக்குமாங்கிறத அவங்க செக் பண்ணி பாக்குறாங்க. சரியா பாருங்கப்பா. ஆ, ரெண்டு கையில பிடிக்க கூடாது, நீங்க அந்த இதை பிடிக்க கூடாது. கை எடுத்துக்கோ. ஆ, இப்ப கொஞ்சம் தூக்குங்க மேல மேல. ம், தூக்க முடியுதா கண்ணே? எந்த பக்கம் வெயிட் அடிக்குது? இந்த பக்கம். அப்ப அந்த ஐநூறு கிராமா இருக்க முடியுமா? முடியாது. அடுத்து எந்த கலர் ட்ரை பண்றீங்க? ஆ, வெரி குட். ஒரு கிலோ வச்சு பாருங்க. கை எடுத்துக்க கண்ணே, கை எடுத்துக்கங்க. ஆ, தூக்க முடியலையா? கொஞ்சம் கொஞ்சம் எழுந்து நின்று கூட வச்சு பாருங்க கொஞ்சம். ம், மெதுவா பார்க்க போறீங்க.
பருப்பு.
பருப்பா? ம், பருப்பு அப்படியே கம் அதோட அளவை பார்க்காம அப்படியே அதில் வைங்க பார்க்கலாம். தராசுல வைங்க. ஆ,
மேம் ஐநூறு கிராம்.
ஐநூறு கிராம் வச்சு செக் பண்ண போறீங்க. ஆ, ஆஹா, என்ன பண்ணுது?
மேம் கீழே குறைச்சி.
ஆ சரி, இரு. என்னம்மா பண்ணீங்க? வச்சு பார்த்தீங்களா?
மேம் ஐநூறு கிராம் கல் எடுத்துட்டு ஆயிரம் கிராம் வச்சுக்கோங்க.
ஆ ம் ஆயிரம் கிராம்னா எவ்வளோ கண்ணு?
மேம் ஒரு கிலோ.
சத்தமா சொல்லுங்க.
ஒரு கிலோ.
ஆ ஆ இப்போ சமமா இருக்குப்பா. முள்ளு சமமா இருக்கா பாரு கண்ணு? அப்ப அந்த பொருள் என்ன என்ன வெயிட் இருக்கும்?
மேம் ஒரு கிலோ.
Very good. Sujendran, இப்போ என்ன பொருள் அளக்க போறீங்க?
மேம் உப்பு.
உப்பா? ஆ சரி எடுங்க. ம்
மேம் இப்போ வந்து மேம் நூ- நூறு மேம் வரல மேம்.
ம் நூறு கிராம் வச்சு பார்க்குறீங்க இல்லையா? ஆ ஏன் வெயிட் இந்த பக்கம் அதிக?
ஆனால் இந்த பக்கம் அதிகமாக அடிக்குது மேம்.
ஆ சரி. ஆ அதனால என்ன பண்ண போறீங்க இப்போ?
இப்போ கல் வேற வைக்கணும் மேம்.
ஆ வேற என்ன வைக்க போறீங்க?
மேம் இரநூறு.
ஆ இரநூறு கிராம் வச்சு பாருங்க.
மேம் இந்த வாட்டி உப்பு அதிகமாக இருக்கு
ஆ அதிகமாக இருக்கு. அப்போ என்ன எப்படி என்ன அந்த கல்லை நம்ம என்ன பண்ணிக்கிட்டே போகணும்?
மேம். அது பெருசு இருக்கு மேம், அதிகமாக வைக்கணும்
அதிக ஆ அதிக எடை கொண்ட கல்லை நம்ம வைக்கணும் இல்லையா? ம் ஐநூறு வச்சு பாருங்க.
மேம். ஐநூறு மேம். சரியா வருது.
சரியா இருக்காப்பா? சூப்பர். முழு நேரம் இருக்கா பாருங்க. Very good. அப்போ எவ்வளோ கண்ணு அந்த உப்போட எடை எவ்வளோ கண்ணு?
ஐநூறு.
ஐநூறு கிராம நம்ம எப்படி சொல்லலாம் பேச்சு வழக்குல?
மேம் அரை கிலோ.
அரை கிலோன்னு சொல்லலாம். Very good, super. ம் கவின் அளக்கலாமா?
Yes ma'am.
ஆ என்னம்மா ராகி மாவு எடுத்துக்கீங்களா?
Yes ma'am.
ஆ பாருங்க எவ்வளோ வெயிட் வைக்கலாம். எவ்வளோ கண்ணு எடுத்துக்கீங்க?
Ma'am இரநூறு.
இரநூறு. அவர் அவர் வந்து கெஸ் பண்ணி இரநூறு இருக்கலாம்ங்கிறதுனால எடைக்கல்ல வந்து இரநூறு கல் எடுக்கிறாரு.
மேம் சரியா.
பாருங்க என்ன சரியா இருக்கா?
Yes ma'am.
அந்த இதை நீங்க முள்ள வந்து பிடிக்க கூடாது. ஆ இப்ப பாரு சரியா இருக்கு இல்லையா? அப்ப கண்டிப்பா அது எவ்வளவுதான் இருக்கும்? இரநூறு கிராம். Very good, clap.